வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ்நாடு அரசோட ஒரு மிக முக்கியமான கொள்கை ஆவணத்தை பத்தி ரொம்ப ஆழமா பேச போறோம்.
ஆமா.
இது வந்து சும்மா ஒரு அரசாணை இல்ல, லட்சக்கணக்கான அரசு ஊழியர்களோட எதிர்காலத்தையே பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய கொள்கை மாற்றம்.
ஆமாம், இது நிதித்துறையிலிருந்து வந்திருக்கு. ஜான்வரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேதி எட்டும் ஒரு அரசாணை இது. G O M S number zero seven. சொல்லப்போனா இது அரசு ஊழியர்களோட ஓய்வூதிய முறையில ஒரு தத்துவார்த்தமான மாற்றத்தையே கொண்டு வருது.
தத்துவார்த்தமான மாற்றமா? எப்படி சொல்றீங்க?
அதாவது நாம இவ்ளோ நாளா ஒரு சந்தை சார்ந்த மார்க்கெட் ட்ரிவன் சிஸ்டம்ல இருந்து இப்ப அரசு உத்தரவாதம் கொடுக்கிற ஒரு சிஸ்டத்துக்கு திரும்புறோம். இது ஒரு பெரிய விஷயம்.
கரெக்ட். அப்போ இந்த உரையாடலோட நோக்கம் வந்து இந்த தமிழ்நாடு உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதிய திட்டம், அதாவது டாப்ஸ்னா என்னன்னு பட்டியலிடுறது மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
கிட்டத்தட்ட இருபது வருஷமா நடைமுறையில இருந்த ஒரு திட்டத்தை அரசாங்கம் ஏன் இப்போ மாத்துது? இந்த புது திட்டத்தோட சாதக பாதகங்கள் என்ன? இது மூலமா அரசு என்ன மாதிரியான ஒரு சமரசத்தை செய்ய முயற்சி பண்ணுது? இதையெல்லாம் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
வாங்க, இத பத்தி விரிவா அலசலாம்.
சரி, எந்த ஒரு மாற்றத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல ஏன் இந்த மாற்றம் கேட்கணும். இந்த அரசாணை வந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், அதாவது சிபிஎஸ்க்கு பதிலா டிபிஎஸ்ஏ கொண்டு வருது. ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இருந்த அந்த சிபிஎஸ் திட்டத்துல அப்படி என்னதான் பிரச்சனை இருந்துச்சு? இந்த மாற்றத்துக்கான தேவை எங்க இருந்து ஆரம்பிச்சது?
ஹம் இது ஒரு மிக நல்ல கேள்வி. சிபிஎஸ், அதாவது கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம், அதோட பேர்லயே அதோட தன்மை இருக்கு. இது ஒரு வரையறுக்கப்பட்ட பங்களிப்பு திட்டம்.
ஓகே.
நாம அமெரிக்காவோட ஃபோர் ஓ ஒன் கே திட்டத்தோட இத ஒப்பிடலாம். ஊழியர் அவங்க சம்பளத்துல ஒரு பகுதியை கொடுப்பாங்க, அரசும் அதுக்கு சமமான ஒரு பங்கை கொடுக்கும். அந்த பணம் வந்து ஒரு நிதியில முதலீடு செய்யப்பட்டு வளரும்.
அப்போ ரிட்டையர் ஆகும்போது அந்த ஃபண்ட்ல எவ்ளோ பணம் இருக்கோ அதுதான் அந்த ஊழியருக்கு கிடைக்கும், அப்படிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. இங்கேதான் முக்கியமான சிக்கலே இருக்கு.
என்ன சிக்கல்?
அந்த ஓய்வூதிய நிதி சந்தையோட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. அதனால ரிட்டையர் ஆகும்போது மாசம் எவ்ளோ பென்ஷன் கிடைக்கும்னு எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது.
ஆமா, மார்க்கெட் சரிஞ்சா பணமும் குறையும்.
அதேதான். இது ஒரு நிச்சயமற்ற தன்மையை உருவாக்குது. கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழிச்சு சிபிஎஸ் திட்டத்துக்கு கீழே வேலைக்கு சேர்ந்த முதல் தலைமுறை ஊழியர்கள் ஓய்வு பெறும்போது இந்த நிச்சயமற்ற தன்மை ஒரு பெரிய கவலையா மாறிடுச்சு.
ஓ, அப்போ இது வெறும் பாலிசி லெவல் விவாதம் மட்டும் இல்ல, நிஜமான மனுஷங்களோட வாழ்க்கை பிரச்சனை. இது நடக்கும்போது மத்திய அரசு அளவுல என்ன நடந்துட்டு இருந்துச்சு?
அதுதான் இதுல இன்னொரு சுவாரஸ்யமான பாயிண்ட். தமிழ்நாடு சிபிஎஸ்ஐ அறிமுகப்படுத்தின அடுத்த வருஷமே, அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல மத்திய அரசு அவங்க ஊழியர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டத்தை என்பிஎஸ்ஐ கொண்டு வந்தாங்க.
அதுவும் இதே மாதிரி ஒரு திட்டம் தானே?
ஆமா, அதுவும் ஒரு பங்களிப்பு திட்டம்தான். ஆனா காலப்போக்குல பல மாநிலங்கள்ல அரசு ஊழியர் சங்கங்கள் வந்து இந்த பங்களிப்பு திட்டங்கள் எங்களுக்கு போதிய சமூக பாதுகாப்பு குடுக்கலன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கே திரும்ப போகணும்னு ரொம்ப வலுவா கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சாங்க.
இந்த அழுத்தம் தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்கள்ல கொள்கை வகுப்பாளர்களை மறுபரிசீலனை செய்ய வச்சது.
புரியுது. அப்போ அரசு ஊழியர்கள் கிட்ட இருந்து ஒரு தொடர்ச்சியான அழுத்தம் உருவாகியிருக்கு. ஆனா அரசாங்கங்கள் எப்பவுமே இந்த மாதிரி அழுத்தங்களை சந்திச்சுட்டு தானே இருக்கு. இந்த தடவை மட்டும் ஏன் ஒரு உயர்மட்ட குழு அமைக்கிற அளவுக்கு இது முக்கியமாச்சு? அரசியல் காரணிகளை தாண்டி நிர்வாக ரீதியாவோ இல்ல பொருளாதார ரீதியாவோ சிபிஎஸ்ஐ மறுபரிசீலனை செய்ய வேற காரணம் இருந்துச்சா?
இது ஒரு நுட்பமான செய்தி. அரசியல் அழுத்தம் ஒரு முக்கியமான காரணம், அது மறுக்க முடியாது. ஆனா அதையும் தாண்டி ஒரு நீண்ட கால பார்வையில பார்த்தா ஒரு திறமையான நிர்வாகத்தை நடத்த ஊழியர்களோட மன உறுதி, அதாவது மாரல், ரொம்ப முக்கியம்.
ஆமா, அது இல்லாம சரியா வேலை நடக்காது.
ஓய்வு காலத்தை பத்தின ஒரு நிலையான கவலை வந்து ஊழியர்களோட செயல்திறனை பாதிக்கலாம்னு ஒரு நிர்வாக ரீதியான பார்வையும் இருந்திருக்கலாம். இத சரி பண்ணத்தான் அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழுவா அமைச்சாங்க.
அப்போ இது வெறும் கோரிக்கைகளுக்கு பணிஞ்சு போற செயல் இல்ல, பிரச்சனையின் மூலத்தை ஆராயறதுக்கான ஒரு முறைப்படுத்தப்பட்ட முயற்சி. அந்த குழுவோட வேலை என்னவா இருந்துச்சு? சும்மா ஊழியர்களோட கோரிக்கைகளை ஏத்துக்கிறதா?
இல்ல, அதுதான் இந்த செயல்முறையோட மிக முக்கியமான அம்சம். அந்த குழுவுக்கு கொடுத்த வேலை வந்து ஒரு கயிறு மேல நடக்கிற மாதிரி.
அப்படியா?
ஆ ஒரு பக்கம் பழைய ஓய்வூதிய திட்டம், இப்போ இருக்கிற சிபிஎஸ், அப்புறம் மத்திய அரசோட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், இதை எல்லாத்தையும் ஒப்பிட்டு ஊழியர்களோட சமூக பாதுகாப்பு கோரிக்கைகளை நிறைவேற்றணும்.
மறுபக்கம்
மறுபக்கம் மாநிலத்தோட நீண்டகால நிதி நிலைத்தன்மைய கொலைச்சிடக்கூடாது.
அதாவது ஊழியர்களையும் பாத்துக்கணும், கருவூலத்தையும் காலி பண்ணிடக்கூடாது. இது ஒரு கஷ்டமான பேலன்ஸ் தான்.
ரொம்ப கஷ்டமான பேலன்ஸ். அந்த குழு வந்து டிசம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவங்க அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க. அந்த அறிக்கையோட பரிந்துரைகளை அரசு கவனமா பரிசீலனை செஞ்சதோட விளைவு தான் இந்த டாப்ஸ் திட்டம். இது ஒரு சமரச முயற்சின்னு சொல்லலாம்.
குழுவோட பரிந்துரைகளுக்கு பிறகு இந்த புது டாப்ஸ் திட்டம் வருது. இதோட பேர்லயே உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதிய திட்டம்னு இருக்கு. அந்த உறுதிங்கிற வார்த்தை தான் இதோட மையமா தெரியுது. இந்த திட்டத்தோட முக்கிய அம்சங்கள் என்ன? அது எப்படி அந்த உறுதியை கொடுக்குது?
நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த உறுதி தான் சிபிஎஸ்க்கும் டிஏபிஎஸ்க்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம். சிபிஎஸ்ல இருந்த அந்த மார்க்கெட் ரிஸ்கை இது முழுசா நீக்கிடுது.
கணக்கு எப்படி?
இதோட கணக்கு ரொம்ப நேரடியானது. ஓய்வு பெறும்போது கடைசியா வாங்குன மாத சம்பளம், அதாவது அடிப்படை சம்பளம் பிளஸ் அகவிலைப்படி, இதுல சரியா ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமா வழங்கப்படும்.
ஒரு நிமிஷம், இதை நம்ம நேயர்களுக்காக இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க விரும்புறேன். உதாரணத்துக்கு ஒரு ஊழியரோட கடைசி மாச சம்பளம் எல்லாம் சேர்த்து ஒரு லட்சம் ரூபான்னு வச்சுக்கலாம். அப்போ அவருக்கு வாழ்நாள் முழுக்க மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் கிடைக்குமா?
ஆமா, உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
பணவீக்கத்துக்கு ஏற்ப இது மாறுமா?
நிச்சயமா. பணியில இருக்கிற ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயரும் போதெல்லாம் இந்த ஓய்வூதியமும் உயரும். இது சிபிஎஸ்ல இருந்த அந்த நிச்சயமற்ற தன்மைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்று.
இது ஊழியர்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்புணர்வை கொடுக்கும். ஆனா இந்த உத்தரவாதத்துக்கு யார் பணம் கொடுக்கறான்? ஊழியரோட பங்களிப்பு என்னவா இருக்கும்?
ஊழியர்கள் அவங்களோட மாத சம்பளத்துல, அதாவது அடிப்படை சம்பளம் பிளஸ் அகவிலைப்படியில பத்து சதவீதத்தை இந்த திட்டத்துக்கு கட்டாயமா பங்களிக்கணும். இங்க தான் அரசோட மிகப்பெரிய பொறுப்பு வருது.
அது என்ன?
ஊழியரோட பத்து சதவீத பங்களிப்புக்கு அப்புறம் இந்த உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியத்தை கொடுக்க தேவைப்படுற மீதமுள்ள முழு தொகையும் தமிழ்நாடு அரசே ஏத்துக்கும்னு இந்த டாக்குமெண்ட் சொல்லுது.
முழு தொகையையுமா?
ஆமா. பொருளாதார நிபுணர்கள் இத அன்ஃபண்டட் லயபிலிட்டி, அதாவது நிதியளிக்கப்படாத பொறுப்புன்னு சொல்லுவாங்க. சிபிஎஸ் திட்டத்துல மாசா மாசம் பணம் சேகரிக்கப்பட்டு முதலீடு செய்யப்பட்டு ஒரு ஃபண்ட் உருவாகுது. ஆனா டிஏபிஎஸ்ல அப்படி இல்ல.
அப்ப எப்படி?
அரசு எதிர்காலத்துல, அதாவது ஒரு முப்பத்தி நாற்பது வருஷம் கழிச்சு கொடுக்க வேண்டிய ஒரு பென்ஷனுக்கு இன்னைக்கே ஒரு பிரத்யேக நிதியை உருவாக்கல. இது ஒரு மிகப்பெரிய நிதி பொறுப்பு. பல மாநிலங்கள் இந்த மாதிரியான பொறுப்புல இருந்து விலகி போக முயற்சிக்கும் போது தமிழ்நாடு ஒரு புது கட்டுப்படுத்தப்பட்ட வடிவத்தை உருவாக்குது.
அப்படியானால் இது ஊழியர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாலும் மாநிலத்தோட நிதி நிலையில நீண்ட காலத்துல ஒரு பெரிய சுமையை ஏத்துது. சரி, ஓய்வூதியதாரரோட குடும்பத்துக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு?
அதுவும் இந்த திட்டத்தோட ஒரு முக்கியமான பலம். ஒருவேளை ஓய்வூதியதாரர் இறந்துட்டா அவரோட குடும்பத்துக்கு அவர் கடைசியா வாங்கின ஓய்வூதியத்துல அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமா வழங்கப்படும்.
ஓ, அப்ப குடும்பத்துக்கும் பாதுகாப்பு இருக்கு.
ஆமா, ஓய்வுக்கு பிறகும் ஒரு குடும்பத்தோட நிதி பாதுகாப்பை இது உறுதி செய்யுது. இது தவிர பணிக்கொடை, அதாவது கிராச்சுவிட்டி, அதோட அதிகபட்ச வரம்பு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை நிர்ணயிச்சிருக்காங்க.
உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், அகவிலைப்படி, பணிக்கொடை. ம் இது ஒரு விரிவான சமூக பாதுகாப்பு தொகுப்பா தெரியுது. இப்போ என் மனசுல வர்ற அடுத்த கேள்வி, யாருக்கெல்லாம் இந்த பலன்கள் கிடைக்கும்? இது இப்போ வேலையில இருக்கிற லட்சக்கணக்கான சிபிஎஸ் ஊழியர்களையும் சேர்த்தா, இல்ல இது ஒரு கோடு கிழிச்சு இனிமே வர்றவங்களுக்கு மட்டும்தானா?
இதுதான் இந்த அரசாணையோட மிக நுட்பமான மற்றும் முக்கியமான பகுதி. இத நாம மூணு பிரிவா பிரிச்சு பார்த்தா தெளிவா புரியும்.
சரி, முதல் பிரிவு யார்?
முதல் பிரிவு எதிர்கால ஊழியர்கள். ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கோ இல்ல அதுக்கு பிறகோ அரசு பணியில சேர்ற தகுதியுள்ள எல்லா புது ஊழியர்களுக்கும் டிஏபிஎஸ் திட்டம் கட்டாயம். அவங்களுக்கு வேற சாய்ஸ் இல்ல.
ஓகே, புதுசா வர்றவங்களுக்கு இது கட்டாயம். இப்போ பணியில இருக்கிறவங்களோட நிலைமை என்ன? அவங்க தானே பல வருஷமா போராடினாங்க.
அதுதான் ரெண்டாவது பிரிவு. ஏற்கனவே சிபிஎஸ் திட்டத்துக்கு கீழே வேலை செஞ்சு ஜான்வரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கோ இல்ல அதுக்கு பிறகோ ஓய்வு பெறுகிற ஊழியர்கள், அவங்க ஆட்டோமேட்டிக்கா டாப்ஸ் திட்டத்துக்கு கீழே கொண்டு வரப்படுவாங்க.
சரி.
ஆனா அதுக்கு பிறகும் தொடர்ந்து வேலையில இருக்கிற மத்த சிபிஎஸ் ஊழியர்களுக்கு அவங்க ஓய்வு பெறுகிற நேரத்துல ஒரு தேர்வு, அதாவது ஒரு ஆப்ஷன் வழங்கப்படும்.
ஒரு ஆப்ஷன் கொடுக்கறாங்களா? அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. டேப்ஸ் இவ்ளோ நல்லதா தெரியும் போது ஒருத்தர் ஏன் பழைய சிபிஎஸ் திட்டத்தை தேர்ந்தெடுக்கணும்? அந்த ஆப்ஷனுக்கு பின்னால என்ன லாஜிக் இருக்கு?
இது ஒரு அருமையான கேள்வி. ஏன்னா ஒவ்வொருத்தரோட நிதி தேவைகளும் வேற வேற மாதிரி இருக்கும். டாப்ஸ் வந்து வாழ்நாள் முழுக்க ஒரு நிலையான கணிக்கக்கூடிய மாச வருமானத்தை கொடுக்குது.
மாசாந்திர செலவுகளுக்கு இது நல்லது.
ஆமா. ஆனா சிபிஎஸ் திட்டத்துல ஓய்வு பெறும்போது மார்க்கெட் நல்லா இருந்தா ஒரு பெரிய மொத்த தொகை, அதாவது லம்சம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒருத்தருக்கு தன்னோட பிள்ளையோட கல்யாணம், படிப்பு இல்ல வீடு கட்டுறது மாதிரி பெரிய செலவுகள் இருந்தா அவர் அந்த மொத்த தொகையை விரும்பலாம்.
புரியுது.
அதனால நிலையான வருமானமா இல்ல பெரிய மொத்த தொகையாங்கிற தேர்வை ஊழியர்கள் கிட்டயே விடுறது ஒரு நியாயமான அணுகுமுறை.
ஆக அரசு ஒரு தீர்வை திணிக்காம ஊழியர்களோட தனிப்பட்ட நிதி திட்டமிடலுக்கு ஒரு நெகிழ்வுத்தன்மையை கொடுக்குது. இது உண்மையிலே ஒரு முக்கியமான அம்சம். சரி, மூன்றாவது பிரிவு யார்?
மூன்றாவது பிரிவு இந்த அரசாங்கம் ஏற்கனவே ஓய்வு பெற்றவங்களே மறக்கலைங்கிறத காட்டுது. சிபிஎஸ் திட்டத்துக்கு கீழே பணியில சேர்ந்து இந்த புது டிஏபிஎஸ் திட்டம் வரதுக்கு முன்னாடியே ரிட்டையர் ஆனவங்க, அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு ஒரு கேள்வி இருந்துச்சு.
அவங்களுக்கும் ஏதாவது பலன் உண்டா?
உண்டு. அவங்கள முழுசா கைவிடல. அப்படி ஓய்வு பெற்றவங்களுக்கு அவங்க வேலை செஞ்ச காலத்துக்கேற்ப ஒரு சிறப்பு கருணை ஓய்வூதியம், அதாவது ஸ்பெஷல் கம்பேஷனேட் பென்ஷன் வழங்கப்படும்னு இந்த அரசாணை சொல்லுது.
ஓ, அப்படியா?
ஆமா. அதோட அளவு, கணக்கீட்டு முறைகளெல்லாம் இனிமேதான் அறிவிப்பாங்க. ஆனாலும் இது ஒரு நல்லெண்ண சமிக்ஞையா பார்க்கப்படுது.
அப்படி என்றால் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இந்த டிஏபிஎஸ் நோது பங்களிப்பை மட்டுமே அடிப்படையாக கொண்ட ஒரு அமைப்பிலிருந்து சம்பளத்தோட இணைக்கப்பட்ட ஒரு உத்தரவாதமான ஓய்வூதியத்தை வழங்குற ஒரு பெரிய கொள்கை மாற்றமா தெரியுது. இத பழைய ஓய்வூதிய திட்டத்தோட மறுபதிப்புன்னு சொல்லாமா?
இல்ல, அது சரியான ஒப்பீடு இல்ல. இத ஒரு கலப்பிட மாதிரி, அதாவது ஹைபிரிட் மாடல்னு சொல்றதுதான் பொருத்தமா இருக்கும்.
ஏன் அப்படி?
இது பழைய ஓய்வூதிய திட்டத்தோட வரையறுக்கப்பட்ட பலன், அதாவது டிஃபைன்டு பெனிஃபிட்ங்கிற அம்சத்தை எடுத்துக்குது. அதே சமயம் சிபிஎஸ் போல ஊழியர்கள் கிட்ட இருந்து பத்து பர்சன்ட் வரையறுக்கப்பட்ட பங்களிப்பு, அதாவது டிஃபைன்ட் கான்ட்ரிபியூஷனை வாங்கிக்குது.
அப்போ இது பழைய திட்டத்தோட பாதுகாப்பு அம்சங்களையும் புது பங்களிப்பு திட்டத்தோட நிதி பொறுப்பு பகிர்வையும் இணைக்கிற ஒரு முயற்சி. ஆனா இந்த சமரச முயற்சி ரெண்டு தரப்பையும் முழுசா திருப்திப்படுத்தாம போகவும் வாய்ப்பு இருக்கே.
நீங்க சொல்றது மிகச்சரி. அதுதான் ஒரு சமரசத்தோட உள்ளார்ந்த சவால்.
தீவிரமான பழைய ஓய்வூதிய திட்ட ஆதரவாளர்கள் ஊழியர்கள்கிட்ட ஏன் பத்து பர்சன்ட் பங்களிப்பு வாங்கணும்னு கேட்கலாம்.
அதே மாதிரி
மறுபுறம் கடுமையான நிதி ஒழுக்கத்தை ஆதரிக்கிறவங்க அரசு ஏன் இவ்ளோ பெரிய நிதி அளிக்கப்படாத பொறுப்பை ஏத்துக்கணும்னு கேட்கலாம். இந்த திட்டம் வந்து இந்த ரெண்டு உச்சகட்ட நிலைப்பாடுகளுக்கும் நடுவுல ஒரு பாதையை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுது.
இந்த விவாதம் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் நடக்கலையே, இந்தியா முழுக்க பல மாநிலங்கள் இந்த ஓய்வூதிய சிக்கலை எப்படி கையாள்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
நிச்சயமா இது ஒரு பரந்த தேசிய விவாதத்தோட பிரதிபலிப்பு. சில மாநிலங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கே முழுசா திரும்பிட்டாங்க. ஆந்திர பிரதேசம் உத்தரவாத ஓய்வூதிய திட்டம்னு ஜிபிஎஸ்னு இன்னொரு ஹைபிரிட் மாடலை செயல்படுத்தியிருக்காங்க.
அது எப்படி?
அதுல சந்தை வருமானம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு குறைவா இருந்தா மட்டும்தான் அரசு ஈடு செய்யும். தமிழ்நாடு இந்த டிஏபிஎஸ் மூலமா தனக்குன்னு ஒரு தனித்துவமான பாதையை வகுக்க முயற்சி பண்ணுது. அரசு ஊழியர்களோட சமூக பாதுகாப்புக்கும் மாநிலத்தோட நிதி நிலைத்தன்மைக்கும் நடுவுல ஒரு சமநிலையை அடையிறது தான் இருபத்தோராம் நூற்றாண்டோட மிகப்பெரிய பொதுக் கொள்கை சவால்கள்ல ஒண்ணு.
நீங்க கையில வச்சிருக்கிற இந்த அரசாணை எல்லா விவரங்களையும் கொடுக்குதா, இல்ல இன்னும் பதில் இல்லாத கேள்விகள் இருக்கா?
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த அரசாணை ஒரு கொள்கை அறிவிப்பு மட்டும்தான். அதாவது இது ஒரு கட்டடத்தோட ப்ளூ பிரிண்ட் மாதிரி.
ம்.
கட்டடத்தோட உண்மையான உறுதி அதோட செங்கல், சிமெண்ட்ல தான் இருக்கு. அது மாதிரி இந்த திட்டத்தோட உண்மையான தாக்கம் இனிமே வெளியிட போற விரிவான விதிகள், தகுதிகள், அப்புறம் செயல்பாட்டு வழிகாட்டுதல்களை பொறுத்து தான் அமையும்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு ஒரு ஊழியர் சிபிஎஸ்ல இருந்து டிபிஎஸ்க்கு மாறும்போது அவரோட பழைய சிபிஎஸ் கணத்துல இருக்கிற பல லட்ச ரூபாய் என்னாகும்? அது அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைக்கப்படுமா இல்ல ஊழியருக்கு திருப்பி தரப்படுமா? இந்த மாதிரி பல முக்கியமான கேள்விகளுக்கு அந்த விரிவான விதிகள்ல தான் பதில் கிடைக்கும்.
ஆக இது ஒரு பயணத்தோட தொடக்கம்தான், முடிவல்ல. இந்த ஆவணத்தை விரிவாக அலசுனதுல இது வெறும் ஓய்வூதிய மாற்றம் மட்டும் இல்ல, இது ஒரு சமூக ஒப்பந்தத்தை மறுவரையறை செய்கிற முயற்சிங்கிறது புரியுது.
மிகச் சரியா சொன்னீங்க.
இத பத்தி நம்ம பேசி முடிக்கும்போது இந்த ஆவணத்துல நேரடியா பதில் இல்லாத, ஆனா இதுலேருந்து உருவாகிற ஒரு சிந்தனை என் மனசுல தோணுது.
என்ன அது?
ஒரு உத்தரவாதமான ஓய்வூதியங்கிறது ஒரு காலத்துல அரசு பணியோட மிகப்பெரிய ஈர்ப்பா இருந்துச்சு. கடந்த இருபது வருஷத்துல அந்த ஈர்ப்பு குறைஞ்சிருந்தது. இப்போ டிபிஎஸ் மாதிரி ஒரு திட்டத்தின் மூலமா அந்த உத்தரவாதம் திரும்ப வரும்போது இது எதிர்காலத்துல அரசு பணிகளுக்கான போட்டியை எப்படி மாற்றும்? தனியார் துறையில இருக்கிற அதிக சம்பளத்தோட ஒப்பிடும்போது இந்த வாழ்நாள் சமூக பாதுகாப்பு திறமையான இளம் தலைமுறையினரை அரசு பணிகளை நோக்கி ஈர்க்கிற ஒரு கருவியா மீண்டும் மாறுமா? இது நம்ம எல்லாரும் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.